ஹரித்துவார் போகிறேனுங்க.
சரி
ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு நின்றுருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால் கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன்.
ஆனா இப்போ 9ஆம் தேதி ஏதோ முக்கிய அறிவிப்பு சொல்.
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்ப நிறைய ஆதரவாளர்கள் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்கன்னா ஆக்சுவலா
எல்லாரும் இப்போ என்னுடைய கலங்கி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னது நியாயமான கோரிக்கை. ஆகவே எல்லாரும் வந்து அது நீங்கள் சொன்னது நியாயம்தான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
நாளை செய்தியாளர் சந்திப்பு வச்சிருக்கா சொல்லியிருக்காங்க.
யாரு?
நாளை நீங்க உங்களோட செய்தியாளர் சந்திப்பு.
இல்லைங்க, நாளைக்கு இல்லைங்க. நான் ஹரித்துவார் போகிறேங்க. இதுதான் 9ஆம் தேதின்னு சும்மா நியூஸை போட்டு விட்டாங்க. நான் கோயிலுக்கு போகிறேங்க. ஏன்னா கொஞ்சம் போயிட்டு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு.
இப்போ எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து அதை சொல்றது இல்லையே.
இல்லை, யாரும் இந்த கருத்துக்கு மாறுபட்ட கருத்து யாரும் சொல்லியிருக்காங்களா? ஒருத்தர் சொல்லிடல. மாறுபட்ட கருத்து சொல்லியிருக்காங்களா? கமெண்ட்ஸ் இருக்கா? இப்போ உள்ளத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ டிடிவி என்ன சொல்றாருன்னா, நாங்க வெளியே போயிட்டோம், மறுபடியும் நாங்க எப்படி வர்றது அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, அவர்கிட்ட தானே கேட்கணும். அதை என்கிட்ட கேட்ட அப்படி நியாயம் இருக்காதுங்களா?
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கன்னா அதிமுக
அது ஒரு நல்லதுக்கு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் எடுக்கிறாரு. அதை பற்றி நான் அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பற்றி கருத்துக்கள் சொல்ல இயலாது. காலம்தான் பதில் சொல்லும்.
ஆனா டெல்லியில பாஜக தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குமாண்ணா?
மூத்த தலைவர் யாராவது உங்ககிட்ட பேசுறாங்களா இப்போ?
சஸ்பென்ஸ்.
அண்ணா, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் உங்களை?
ஓபிஎஸ் வந்து உங்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ்.
இல்லை, அது மாதிரி இல்லை.
டெல்லியில பாஜக தலைவர்களை யாராவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க போகும்போது?
அது நான் ஹரித்துவார் போகிறோம், ராமரை தான் பார்க்க முடியும் கோயிலை.
வேற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களை எல்லாம் யாரும் சந்திக்கலீங்களா?
ஹரித்துவாரம் போகிறோங்க, ராமர் கும்பிட்டு வர வேண்டியதுதான்.
இப்ப தொண்டர்களோட
அது 1:30 மணிக்கு ஃப்ளைட், 1:40க்கு அங்கே போய் ரீச் ஆனோம்னு சரியா இருக்கும்.
மனநிலை எப்படி இருக்குதுன்னா,
தொண்டர்கள் நீங்களே கேட்டிருப்பீங்களா? பப்ளிக் கிட்டலாம் கேட்டிருப்பீங்களா? நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுதான். கமெண்ட்ஸ் இல்லை, பார்த்தீங்களா? எல்லாமே கமெண்ட்ஸ் இல்லை. நம்ம சொன்னது எல்லாரும் ஒடுக்க சேரணும், கட்சி வளரணும், அவ்வளோதான். வேற நோக்கம் இல்லை எனக்கு இல்லை. நம்ம அந்த நோக்கத்தோடு இருந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
நீங்க ஒரு மூத்த அமைச்சர், உடனடியா உங்களை நீக்கினது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு?
தொண்டெல்லாம் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கோவையில இருந்த தொண்டர்களும் வந்துட்டு பார்த்துட்டு போயிருப்பாங்க நேற்று.
எல்லா பகுதியிலேருந்து வந்தாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டில இருந்து எப்படி இருக்குதுன்னா வேவ்ஸ்?
தெரியலீங்களே, நீங்கள் தான் கேதர் பண்ணணும். நான் 2 நாளாக வீட்டிலே இருக்கிறேன், கூட்டம் வந்துட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் தெரியும்.
சார், மூத்த நிர்வாகிகள் யாராச்சும் பேசியிருக்காங்களா சார்? அதுக்கப்புறமா உங்களோட
பாஜக தலைவர்களை சந்திக்க செங்கோட்டையன் டெல்லி செல்வதாக கூறப்பட்ட நிலையில் தான் ஹரித்வாருக்கு சென்று ராமரை தரிசிக்க உள்ளேன் என செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை தினம் செங்கோட்டையன் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் அப்படி ஒன்றுமில்லை, நான் ஹரித்வாருக்கு சென்று ராமரை தரிசிக்க உள்ளேன் என செங்கோட்டையன் கூறியுள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். அதேபோல தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள் செங்கோட்டையன் சந்திப்பார் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. இன்றைக்கு அதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
ராம்குமார், பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் டெல்லி செல்கிறார். டெல்லியில் இருந்து ஹரித்வார் செல்வதாக அவர் தனது செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் டெல்லி சென்று JP நட்டாவை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமித்ஷாவை சந்திப்பதற்கான அந்த நேரத்தையும் அவர் கேட்டிருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அவருடைய பேட்டியை நாம் உன்னிப்பாக கவனித்தோம் என்றால் ராமரை மட்டுமே சந்திக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ராமரை சந்திப்பது என்பது ஏற்கனவே அவர் சந்தித்து இருக்கலாம். ஆனால் தற்பொழுது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவர் டெல்லி போக வேண்டிய ஒரு தேவை என்பது இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் அவர் டெல்லி செல்கிறார். அதே நேரத்தில் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். பொதுச் செயலாளர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல தொண்டர்களுடைய மனநிலை தான் நான் பிரதிபலித்தேன் என்கிறார். அதற்கான வரவேற்பும் இருப்பதாக அவர் தெரிவிக்கிறார். பல்வேறு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடங்களில் தனக்கு நேரடியாக வந்து தொண்டர்கள், நிர்வாகிகள் என நீங்கள் பயப்படாமல் இருங்கள், தைரியமாக இருங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்றெல்லாம் தெரிவிக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் செங்கோட்டையனுடைய அந்த அரசியல் வியூகம் என்பது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் டெல்லியில் முக்கிய தலைவர்களை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஏற்கனவே டெல்லி தான் இந்த செங்கோட்டையன் அதிமுகவினுடைய இந்த பிளவுக்கான காரணமாக இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அதே போல செங்கோட்டையன் பின்னணியில் யாரும் இல்லாமல் செங்கோட்டையன் இம்மாதிரியான ஒரு முடிவை எடுக்க மாட்டார். ஏனென்றால் OPS போன்ற தனக்கும் ஒரு நிலைமை ஏற்படும் என்று அவர் முன்பே கணித்திருப்பார். இருந்த போதிலும் அவர் தைரியமாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு பின்னணியில் யாரோ இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஆலோசகர்கள் அனைவரும் தெரிவிக்கக்கூடிய கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இவர் டெல்லி செல்கிறார். டெல்லி சென்று அங்கு முக்கிய தலைவர்களை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. குறிப்பாக JP நட்டாவை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே இவர்களை பொறுத்த வரைக்குமே செங்கோட்டையன், சசிகலா, OPS போன்றவர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் ஒரு டேட்டா அனலைஸ் செய்து வைத்திருக்கிறார்கள் என்றால் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும், திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகம் என்ன, இதே மாதிரி அதிமுக பிரிந்து கிடந்தால் எப்படி வாக்குகள் சிதறும் என்பதெல்லாம் குறித்து டீட்டெயிலாக ஒரு டேட்டா அனலைஸ் வைத்திருப்பதாகவும் அந்த டேட்டா அனலைஸோடு தான் செங்கோட்டையன் அங்கு செல்ல இருப்பதாகவும் இது குறித்து பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களிடம் அவர் விளக்கம் அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜேஷ், ஏற்கனவே அதிமுகவை பாஜக தான் வழி நடத்துகிறது என்ற ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றன. அதேவேளை நேற்று டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது நயினார் நாகேந்திரனுடைய தலைமை சரியில்லை, எடப்பாடியை உள்ளே சேர்த்தாங்க, அதனால தான் நாங்கள் வந்து துக்கடா கட்சி எங்களை மதிக்கிறாங்க, அதனால் நாங்கள் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ செங்கோட்டையன் ஒருவேளை ஹரித்வாருக்கு செல்வதற்கு முன்பாக பாஜக தலைவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதிமுகவில் இந்த ஒற்றை தலைமைக்கு மீண்டும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
நிச்சயமாக அரசியல் விமர்சகர்கள் கூறுவது அதுதான். பாஜகவினுடைய எண்ணமும் அதாகத்தான் இருக்கிறது.
கோவை விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தான் ஹரித்வார் செல்வதாகவும் ராமரை தரிசிக்க செல்வதாகவும் மன நிம்மதிக்காக தற்பொழுது ஹரித்வார் செல்ல உள்ளதாக அவர் தெரிவித்த அண்மை செய்தியை பார்த்தோம். தான் பாஜக தலைவர்களை யாரையும் சந்திக்கவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் நாளைய தினம் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று தகவல் வெளியாகிய நிலையில் அது குறித்து அவர் மறுப்பு தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.